கடந்த ஆண்டு சில்லறை அரிசி விலை பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ள நிலையில் நுகர்வோரின் சுமையை குறைக்கும் வகையில் கிலோவுக்கு இருபத்தைந்து ரூபாய் விலையில் பாரத் அரிசியை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. மானிய விலையில் வழங்கப்படும் பாரத் அரிசியை ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ மூடைகளில் வாங்கலாம் என உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் கூறியிருக்கிறார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை நியாயமான விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்வதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பாரத் அரிசியை விற்பனை செய்யும் நூறு நடமாடும் வேன்களையும் அமைச்சரான பியூஷ் கோயல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விற்பனையை தொடங்கி வைக்கும் விதமாக ஐந்து பயனாளிகளுக்கு ஐந்து கிலோ பாரத் அரிசி மூட்டையையும் அவர் வழங்கினார். முதல் கட்டமாக இந்திய உணவுக் கழகம் எஃப்சிஐ ஐந்து லட்சம் டன் பாரத் அரிசியை என்ஏஎஃப்இடி, நபார்டு மற்றும் இந்திய தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு என்சிசிஎஃப் மூலமாக விற்பனை செய்ய உள்ளது. இந்த அரிசியை ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ மூட்டைகளிலும் நீங்கள் வாங்கலாம். விரைவிலேயே இ காமர்ஸ் மூலமாக இந்த பாரத் அரிசியை விற்பனை செய்யவும் மத்திய அரசு திட்டமிட்டும் உள்ளது. ஏற்கனவே பாரத் ஆட்டா கிலோ இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் பாரத் சனா அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. பாரத் அரிசிக்கும் நல்ல வரவேற்பு கிடைக்கும் எனவும் மத்திய அரசு நம்புகிறது.